இந்த திருச்சிராப்பள்ளியில், திருச்சி மாநகரில் இங்கே பார்த்தீங்கன்னா நரிக்குறவர் காலனியில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவர்களுக்கெல்லாம் வந்து நம்ம மலேசியாவிலேருந்து வந்து சந்திரசேகரன் சுவாமிகள் பாம்பன் சுவாமி அடியார் எல்லாருக்கும் உணவளிப்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அடியேனும் வந்து அவருடன் சேர்ந்து இதில் பங்களிச்சிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாருங்க, குழந்தைங்கள்லாம் வந்து ஆனந்தமா பெரியவர்களோட சேர்ந்து உட்கார்ந்து எல்லாரும் வந்து மகிழ்ச்சியா உணவை அருந்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் வாழை இலையில் உணவு. அவங்களுக்குலாம் வந்து தண்ணி பாட்டிலு, வாழைப்பழம், பஞ்சாமிர்தம், உருளைக்கிழங்கு கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம், இதனுடன் சேர்ந்து அன்பும் கலந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஆனந்தமா இந்த உணவு அளிப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா.
வடை பாயாசத்துடன் சேர்ந்த அற்புதமான உணவு. பாருங்க, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சந்தோஷமாக.
எல்லாம் கொஞ்சம் சத்தம் போடாம உட்காருங்கப்பா, கத்த குத்த கத்தாதீங்க. எப்பா குண்டாக வந்து
நான் சொல்லணும் பைத்தியக்காரி.
ஏய், ஆறுமுகம், அந்த லைனுக்கு இலை தூக்கிட்டு போ. ஏன் இலை தூக்கிட்டு போ. பாண்டியா, பாண்டியா, அந்த லைன்ல உட்காந்து பொண்ணுங்க அவங்களுக்கு வேலை போற. ஏய், கீழே வா, சாப்பிட்டு வெளியே போ. சாப்பிட்டு வெளியே போ. ஏய், ஆ, அந்த பொண்ணுங்க போனா லைன்ல அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. குழம்பு சாப்பாடு எடுத்துட்டு போ.
எல்லாரும் வயிறார எல்லாரும் வயிறார
சாப்பிடுவாங்க,
சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்காங்க. பெரியம்மா பாருங்க, சிலர் வந்து அவங்கவுங்க இல்லத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. நல்லா இருக்காமா? நல்லா இருக்கா? கும்பல் அதிகமாயிடுச்சு. எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் உணவு இருக்கு. எல்லாரும் வயிறார சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்காங்க.
பாபா சாப்பிடுறவங்க வெளியே போங்க. அடுத்த பசிக்கிறவங்க மக்கள் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. நீங்க பசிக்கிற பசிக்கிற சாப்பிடுறது வெளியே போங்க.
என்னப்பா சாம்பார் வேணுமா? புரியல. சா சாம்பார் சாம்பார் வேணுமா? சாம்பார் அம்மா, சாம்பார் வேணுமா? சாம்பார் சாம்பாரா தம்பி?
சாப்பாடு
வீட்டில் இருக்கவங்களுக்கு இவங்க தனியாக பாத்திரத்தை எடுத்துட்டு போறாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு நிம்மதியாக சாப்பிடுவாங்க.
தம்பி தம்பி சாம்பார் வேணும்.
இது
ஹாய்
சாப்பிட்டு முடிக்கிட்டு அப்புறம் ஏ அண்ணா குண்டால சாப்பாடு ஊத்துறாங்க. ஏ அண்ணா குண்டால சாம்பார் ஊத்துறாங்க. அண்ணா குண்டால வெளியில குடிக்காங்க, கையில வெளியில குடிக்காங்க, இலையில குடிக்காங்க, குண்டால குடிக்காங்க. ஏய் ஏய் யாருது? ஏய் இப்ப எரியா எதுக்கு சாப்பிடுறீங்க? ஏய்
ஐயா, எப்படி இருந்தது?
ஏய் யாருது?
நல்லா இருந்தா?
ஏய் பேசுறாங்க. ஏய் உட்கார்ந்துல பாரு. ஏய் அது பிரச்சனை இல்ல. ஏய் உள்ள கும்பிடா. எப்ப சாப்பிடுறீங்க? ஏய் ஏன்னா திருப்பி நடந்துட்டு சாப்பாடு தரவே உட்காரு. எல்லாத்தையும் வரும். ஏய் ஏய் அங்க கொண்டு வரா, அங்க கொண்டு அவளை உட்காந்து உட்கார்ந்து சாப்பாடு பிரச்சனை முன்னாடி அப்படி போ. சாப்பிட்டவங்களே கொஞ்சம் வெளியே போனா இருக்கிறவங்க தொட்டு தெரியும். ஏய் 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 போ வெளியே.
வா வா வா.
ஏய்
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஹரிகிருஷ்ணா ஏய் வெளியே போ. ஏய் சீமான் வெளியே போ. உள்ள உள்ள இருக்காங்க, வெளியே போ. ஏய் சாப்பிட மட்டும் இருக்காங்க.
ஓம் நம சிவாய.
ஏ ஆளுவா உங்களை தண்ணி இருக்காரு.
ஜெய் கணேஷ்.
தண்ணி இருக்கு. தண்ணி இருக்கு. ஆ ஆ சாப்பாடு சாப்பாடு. ஆ அப்பா இங்க இருந்து தண்ணி தலைவர் குத்துவா குத்துவா. சாரா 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 சாரா.
இவங்க சாம்பார் தாய்மா தாய்மா கூட்டு வச்சுல கூட்டு வராங்க கூட்டு.
அம்மா சாப்பிட்டீங்களா? அம்மா அம்மா சாப்பிட்டீங்களா? இல்லை, இன்னைக்கு வந்து அவர் சாமி வந்து அங்கிருந்து வந்து சாப்பாடு போடுறாரு.
இந்த சின்ன பசங்க கூட்டு சவுத்து கூட்டு சவுத்து கூட்டு
எல்லாருக்கும் இங்க சாமி கும்பிட்டு சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டு.
ஆர்வம் கூட்டு கூட்டு இல்ல சாப்பிடுறவங்க சாப்பிடுங்க. சந்தை
இந்த மண்டலத்துல என்ன செஞ்சாரு, எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் நீங்க சொல்லணும். நீங்க எப்படி வரணும் ஏன் பின்னாடி?
எல்லாருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் தேவராயநேரி நரிக்குறவர் காலனி. சாமி மலேசியாவிலேருந்து வந்தார். ஒரு ஆயிரம் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு சா அன்னதானம் போட்டார். ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டார். முருகன் கோயில் உள்ள வேலை. திருச்சி மாவட்டம் தேவராயநேரி நரிக்குறவர் காலனிங்க. அங்கேருந்து பேசுகிறோம். மலேசியாவிலேருந்து சாமி வந்தார். எங்கள் ஊருக்கு முருகன் முருகன் வேலை வச்சார், பூஜை எல்லாம் பண்ணார். ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டார். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவருக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த அன்னதானத்தை கொடுத்த எல்லா மக்களுக்கும் நன்றிங்க. நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பேர் ராஜன்.
நாங்க தேவரநேரி நரிக்குறவர் காலனி, திருச்சி மாவட்டம். எங்க ஊர்ல கூட்டாத கூட்டத்தை நம்ம ஐயா பம்பன் சாமி சாமிகள்
பாம்பன் சுவாமி, பாம்பன் சுவாமி.
பாம்பன் சாமி அவர் முன்னிலையில் வந்து எங்களுக்கு மக்களை ஒண்ணு கூடவே முடியாது. அத்தனை மக்களையும் கூட்டு அன்னதானம் பண்ணி எங்க ஊர்ல எல்லா சாமிகளும் இருக்கு. கருப்பட்ட சாமி இருக்குது, மாரியம்மன் சாமி இருக்குது, கணபதி சாமி இருக்குது, ஈஸ்வரன் இருக்குது. முருகப்பெருமான் சாமி எங்களால வைக்கவே முடியாம பல ஆண்டுகளாச்சு. நாங்கள் குடியேறி கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் ஆச்சு. முருகன் வந்து வரவே முடியாம இருந்தார். நாங்க எவ்வளவு பெரிய பெரிய கோயிலெல்லாம் கட்டிட்டோம். முருகனுடைய சின்ன சிலையை கூட சின்ன வேலை கூட கொண்டு வந்து வைக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சாதனையை பல ஆண்டுகள் சாதனையை நம்ம பாம்பன் சாமி அவருடைய குருக்கள் வந்துட்டு இங்க வந்து ஒரு வேலும் மக்களுக்கு அன்னதானமும் செஞ்சுட்டு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சாமி மக்களுக்கு அன்னதானமும் கொடுத்து அவங்க முருகனை பத்தி பெருமையும் சொல்லி முருகன் இப்படிதான் என்ன செய்வாரு, என்ன சொல்லுவாரு, முருகனை நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், முருகன் நம்மளுக்கு என்னென்ன வழியில உதவுவாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெளிவா புரிய வச்சு நாங்க ஒண்ணா கூடி உட்கார்ந்து சாப்பிட்றது கூட கொஞ்சம் அபூர்வம். அதையும் மீறி அந்த சாதனையும் எங்களெல்லாம் ஒரே மண்டபத்துல உட்கார வச்சு ஒழுங்குபடுத்தி சாப்பிட வச்சு முருகனுடைய அறிவை பெருமையெல்லாம் எடுத்து புரியுற மாதிரி கொஞ்சம் விளக்கமா சொன்னார்.
மலேசியால இருந்து பாம்பன் சுவாமி அடியார் வந்தார்.
நம்ம மலேசியால இருந்து பாம்பன் சாமி அடியாக வந்து அவங்களுக்கு அவர் ஒரு நாள்ல வந்து எங்களெல்லாம் புரிய வைக்கல. அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளா வந்து ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பேசி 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 எங்களை புரிய வச்சு இப்படிதான் இருக்கணும், வந்தாங்கன்னா இப்படிதான் பணிவிடை பண்ணணும், இப்படிதான் சாமி கும்பிடணும், இப்படிதான் நாங்கள் வேலோட வருவோம், அன்னதானம் போடுவோம், நீங்க ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒன்னா எங்களுக்கு ஒத்துழைப்பு மட்டும் கொடுன்னு சொல்லி எங்களுக்கு மலேசியா பாம்பன் சாமி அவர் வந்து அவருடைய தயவு எப்படின்னு தெரியல, கூட்டத்தை கொஞ்சம் நல்லா தான் கூட்டம் காட்டிருக்காரு. இல்லாத மக்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சாப்பிட வச்சுட்டு எவ்வளவு பேர் இருந்தாலும் சாப்பாடு போடுறதுக்கு அவர் ரெடியா தான் இருந்தார். அவ்வளவு பேருக்கு அவர் சாப்பாடு போட்டுருக்காரு. நன்றி சாமிக்கு, நன்றி
அற்புதம், அற்புதம், நன்றி. அம்மா கிட்ட கொடுங்க. பேசுங்க பேசுங்க, சாமி நன்றி, வணக்கம். சும்மா பேசுங்க. எடுத்து
பாம்பன் சாமிக்கு நன்றி.
பாம்பன் சாமிக்கு நன்றி. நடக்காத ஒரு விஷயத்த முருகனோட வேலை வச்சு எங்களுக்கு மேலும் மேலும் பெருமை அதிகமாக கொடுத்தவருக்கு பாம்பன் சாமி இறை அந்த ஐயாவுக்கு அந்த தெய்வத்துக்கு நன்றி சொல்கிறோம். நல்ல விஷயத்தை செஞ்சுருக்கிறார்.
ஆ, இந்த கோயில் பேர் என்னங்கம்மா?
குழந்தை மாரியம்மன்.
குழந்தை மாரியம்மன்.
ஆ, சாமி என்ன வச்சிருக்காரு?
குழந்தை மாரியம்மன் வந்து வேங்கினா குழந்தை கோயிலை வந்து நினைச்சு ஒவ்வொருத்தவங்க நினைச்சது எல்லாமே நடக்குது. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களும் நினைச்சு வேணாக்கா அந்த வருஷத்துக்குள்ளேயே குழந்தைங்க கொண்டு, ஏன்னா குழந்தைங்க கொண்டு வந்து வசூல் பண்ணி ஊர் ஊரா போய் வசூல் பண்ணி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கோம். அதனால வருஷம் வருஷம் நாங்கள் அன்னதானம், பூச்சட்டி, பூ பண்ணி இது மாதிரி அங்கம் பண்றது, மண் சாதம் சாப்பிடுறது எங்க அம்மா கிட்ட எத்தனை வருஷம் நடந்துட்டே இருக்கு. ஒரே ஒண்ணு முருகன் சாமி இல்லைன்னு குறை. ஆனா அந்த பூர்த்தியும் நடந்துருச்சு இப்போ. அதனால அந்த பாம்பன் சாமி ஐயாவுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்க ஊர் மக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
எத்தனை பேருமா இருக்கீங்க இந்த ஊர்ல?
நாங்கள் ஐயா
ஐயா நாங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருநூத்தி நாற்பது வீடு மேல வாங்குவோம். இருநூத்தி நாற்பது வீட்டுக்கு மேல வாங்கணும்னா ஒவ்வொரு வீடு இருநூத்தி நாற்பது வீடு, அந்த வீட்டுல ஒவ்வொரு வீட்லயும் மும்மூணு குடும்பம் இருக்குது. மும்மூணு குடும்பம் இருக்குது, நிறைய குடும்பம் இருக்குது. அதே மீறி இல்லாம அதுவும் அது இல்லாமலும் கொஞ்சம் தெரிஞ்சவங்க வீட்டுல வந்து இருக்கிறவங்களும் இருக்காங்க. இது மாதிரி இருநூத்தி நாற்பது வீடுங்கிறது குடும்பம்னு பார்த்துருக்கியோ எப்படி ஒரு அறுநூறு குடும்பம் வரும். இங்க வந்து எங்களுடைய ஓட்டு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு. அந்த ஆயிரத்தி முந்நூறையும் சரிப்படுத்த முடியல அவங்க. ஏன்னா இப்ப நம்ம வந்துட்டு பூத்துல என்ன பேசணும்னு தெரியாது, ஓட்டு எண்ணிக்கை எப்படி கம்மியாகுது, அதை எப்படி சரி பண்ணணும் அது எங்களுக்கு தெரியாது. பக்கத்து ஊர் வேறு பக்கத்து ஊர் எங்களுக்கு ஓட்டு எண்ணிக்கையை குறைக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா நடுக்கிற மக்கள் இவ்வளோ பேர் அதிகமாகிட்டாங்க.
நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
நாங்கள் நாங்களாம் மணிமாலை தொழில் டெல்லி, பாம்பே, கல்கத்தில் போயிட்டு ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடத்துல கிடைக்கும். அந்த பொருளெல்லாம் சேகரித்து நாங்கள் அது மாலையாக பின்னி முருகன் கோயிலுக்கு.
எங்க ஆளுங்களுக்கு நாங்களே ஹோல்சேல்ல கொடுக்குறோம். இருபத்தி மூணு வருஷமா நாங்கள் கடை நடத்துறோம்.
அது வந்துட்டு நாங்கள் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்து தரது உதவி பண்ணுறது. அவங்க ஒவ்வொருத்தரும் மாலையெல்லாம் பின்னி கொடுப்பாங்க, அதை கொண்டு போய் கடை.
நன்றி ஐயா, உங்க கூட பேசுனது நன்றி. அந்த அம்மா, அந்த அம்மா நீங்க பேசுங்க. அம்மா இங்கிட்டு வாங்க. இப்படி
சாமி வந்ததுக்கே காரணம் மதன் தான். அவரை பார்த்ததுனால
நீங்க வாங்க. மரம் மரம். ஆ, இப்ப பேட்டி கொடுங்க.
சாமி வந்ததுனால நம்ம ஊர் முருகனும் வந்தாரு. அவர் தான் முருகன் வந்தாரு. வருத்த வருஷம் குழந்தை மாரியம்மனுக்கு கும்பாபிஷேகம் செய்து அவர் கண்டிப்பா வந்தே ஆகணும். நம்ம ஊருக்கு நானூறு பேருக்கு அன்னதானம் போட்டால் நானூறு பேர் ஆயிரம் பேர் சாப்பிட்டாங்க. அவர் சொன்னது நானூறு பேர், ஆயிரம் பேர் மனசாக சாப்பிட்டோம், மனசாக வாழ்க்கிறோம். சாமி எங்கே போனாலும் இதே மாதிரி கொடுத்துட்டே இருக்கணும்.
அம்மா, இப்ப ஐயா மட்டும் இந்த அன்னதானம் செய்யல.
தலைவர்.
ஸ்ரீமன் பாம்பன் சுவாமி மலேசியா அடியார்கள் சங்கத்திலேருந்து மலேசியாலேருந்து ஐயாவோட அடியார்கள்லாம் சேர்ந்து கலந்து செஞ்சிருக்கோம். அப்படிப்பட்ட அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க. அங்க இருந்தவங்க அங்க இருக்கிறவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க.
ஐயா ஐயா மலேசியா இருக்கிறவங்க ஐயா சாமிக்கு எல்லாரும் அனைவரும் சேர்ந்து சாமி பரிமாறுறாரு. அவருக்கு நன்றி. அவங்க எல்லாருமே சாமிக்கு துணையா நின்று எல்லா கிராமத்துக்கும் பணிவிடை செஞ்சுக்கிட்டே வரணும். அவரோட உதவி எல்லாருக்கும் நன்றி கிடைக்கணும். அவர் எல்லாருமே சேர்ந்து சாமிக்கு போற இடத்துக்கு உதவி பண்ணுங்க. எல்லா சாமியும் எல்லா கிராமத்துக்கும் உதவி பண்ணுவாரு. ராமசாமிக்கு நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
பாம்பன் சுவாமி அடியார்கள் மலேசியாலேருந்து மக்களே, மலேசியா பாம்பன் சுவாமி அடியார்கள் இன்னைக்கு நேர் காணொலியில அம்மா பேருனா திலகா
சாமி மலேசியால
கனக கனக
கனகா. நேர் காணொலி அம்மா கனகா இங்க பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அவங்கள.
ஆ
ஆஹ் இங்க கோவில்ல நடந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்கம்மா?
எப்பவுமே வாழை முளைச்சுதான்
இருக்கிற மக்கள் எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துக்கிறோம்.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
வந்தது அவரால் தான் சாமி. அவர் மதன் மதன் சந்திச்சதுனாலதான் சாமி பாம்பு சாமி இந்த ஊருக்கே வரவழைக்கிறது. அவர் தான் உதவியா இருந்தார். நான் சொன்னா சாமி வந்தார், நான் கூப்பிட்டனால வந்தார். சாமி பாம்பன் சாமி எல்லாரும் நன்றி. நம்ம ஊர் மக்கள் இருக்கிற ஜனங்களுக்கு அவர் வந்து எல்லாத்தையும் செஞ்சாரு. அதனால எந்திரிக்க முடியாது.
சும்மா சும்மா நாலு வார்த்தை பேசு.
பார்த்து போச்சு.
ஐயா தெய்வமே, எனக்கு கால் சரி பண்ணுங்க டக்குன்னு.
உட்காருங்க உட்காருங்க.
அதுதான்
எனக்கு தெரிஞ்ச நாள் தான் இந்த சாமி இங்க வந்தாரு. வந்து கூட ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணி போட்டாரு பாம்பன் சாமி. நான் மலேசியாக்காரர் ஒரு சாமி, எனக்கு நான் மலேசியாக்காரர் சாமி. இவரு சாமி வந்து மலேசியாக்கார சாமி. எங்க ஊர் மக்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு போடணும்னு சொன்னாரு. வந்து வாங்க சாமி, எங்க ஊர்ல இருக்காங்க ஆளுங்க எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கூட்டிட்டு
சாப்பிட்டதெல்லாம் நல்லா திருப்தியா இருந்துச்சு. ஒரு ஒரு ஆள் இல்ல, ரெண்டு ஆள் இல்ல, ஆயிரம் பேர் சாப்பிட்டோம். நல்லா திருப்தியா இருக்கு.
பிராந்தி டிவில.
ஆ பேசி
சாப்பாடு, வடை, பாயாசம், அப்பளம், கூட்டு, ஒருத்தர் குறையில்ல, செம்மையா இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. எல்லாம் ஊர்க்காரங்களும் இங்கதான் இருக்கிறாங்க. எல்லாம்.
வேல் முருகனுக்கு
ரோகரா ரோகரா.
கந்தகுமர குருநாதனுக்கு
எந்த
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
பேச சொன்னா மெது மெதுவா காசு.
நண்பர்களே நண்பர்களே, நேர்காணொலி டிக்டாக் லைவ் உங்களிடம் ஐயா பேசிக் கொண்டிருக்கிறேன். இங்க சிக்னல் குறைவா இருக்கு, அதனால மன்னிக்கிறோம். இருந்தாலும் உங்களுக்காக நேர்காணொலி பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் மக்களுக்கு இங்க வந்தவங்களாம் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க. வாழ்த்துக்கள். எல்லாரும் நம்ம செய்யக்கூடிய இந்த ஞானத்தாவை தொண்டும் செயலும் ஒன்றாக இருந்து மிக சிறப்பாக செய்து கொடுத்த அனைத்து அடியர்களுக்கு அன்பு நன்றி.
ஆசீர்வாதம் சாமி, ஆசீர்வாதம்.
நன்றி மறவாத கொள்கை எப்பொழுதும் இருக்க வேண்டும். இது மிக சிறப்பு. ஐயா ஒண்ணு நினைச்சேன், ஆனா இங்க வந்து நடந்தது பெரிய விஷயமாக ஆயிடுச்சு. அதனால எல்லாருக்கும் சிறப்பு. ஐயா இவர்தான்
வாத்துப்பா வாத்துப்பா பேசு.
அது இங்க
ஆன் பண்ணுங்க. சாப்பிட்ட சாப்பாடு
கோயிலுக்கு வந்ததுக்கு
ஐயா எவ்வளவு தூரம் ஓம் நமச்சிவாய. ஐயா செய்து கொடுத்தது இவ்வளவு தூரம் நன்றி. மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. வேலு வச்சீங்க, ஸ்கூலுக்கு வச்சீங்க, எல்லாம் செய்வீங்க. இன்னும் வருஷம் வருஷம் ஐயா வந்து செய்வீங்க.
மக்களுக்கு
சாப்பாடு எப்படி?
சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்க.
நல்லா சந்தோஷமா சாப்பிட்டீங்களா?
வடை பாயசம் சாப்பாடு தோட எல்லாரும் நல்லா இருந்துச்சு.
மலேசியால உள்ளவங்க வாழ்த்துங்க.
வாழ்த்துங்க ஐயா, நல்லா இருக்கணும் எல்லாரும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.
மலேசியாக்காரங்க அத்தனை பேரும் சொல்றாங்க.
ஏதோ நீங்க மலேசியாக்காரங்க எல்லாரும் மனசு வச்சு அந்த கோ- இந்த கோயில் மாரியம்மா கோயில் கும்பாபிஷேகம் சேர்த்து ஐயா கிட்ட ஒரு டொனேஷன் கொடுத்தீங்கன்னா ஐயா வந்து செஞ்சு கொடுத்துருவாரு.
ஐயா அன்னதானம் செய்யும் பொழுது அத்தனை
ஐயா.
இன்னும் கட்டு கணக்கு ராஜா ஆகணும். அவர் நல்ல கெட்டி வீரவாணி கட்டபொம்மன் ஆகணும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
ஐயா.
போடுங்க. ஆத்தா பாருங்க.
நாலு கட்டு முடிஞ்சு.
குமார் வேங்கடா
அப்படி வாங்க, அப்படி
லைன்ல வா, லைன்ல வா, லைன்ல வா.
எனக்கு
பாந்தி பாடுச்சு மொத்தம்.
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
எப்படிங்களா இதெல்லாம் வந்து இந்த சாலிகிராம் கல், சிவ சாலிகிராம் சொல்றாங்களே சாமி, அது
முன்னாடி ஒரு பீஸ் லைக் ஆன பிறகு அப்படியே
யுவராசம் இருக்கு. ஏழு முகம் எட்டு பதினொன்று பத்து பன்னெண்டு.
எங்க சாமி அப்படியே பிடிங்க. எங்க தாய் இங்கே தான் உட்காந்து,
இந்த கோயிலை அப்படி
எங்க அம்மா எல்லாம் இங்கே தான் உட்காந்து.
வரும்போது பார்த்து வரும்போது உடஞ்சி தொட்டு பாருங்க. இது வரும்போது உடஞ்சிருச்சு. உடஞ்ச பிறகு எப்படி இருக்கு?
சரியா சாமி.
சுத்தமான இதே கல்லு, சுத்தமான கல்லு அவ்வளோ.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
உங்களுக்கு என்ன போட்டோ வேணும் எல்லாத்தையும் காட்ட போறீங்க. பல விதம் இருக்குது. இது சார்கோல் பண்ணி.